சாப்டர் ஸ்டார்டிங்கில் ஒரு காடை காமிக்கிறாங்க. அந்த காட்டில் ஒரு முயல் நின்றுட்டு இருக்கு. அந்த முயலை யாரோ ஒருத்தவங்க குறி வச்சுட்டு இருக்காங்க. அந்த குறி மிஸ் ஆகாமல் அந்த முயல் சாகுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். அதுக்கப்புறம் இப்போ சுவாஸ் பண்ணிட்டோம், சூப்பர் சூப்பர், உனக்கு வந்து ஒரு காளியோட கண்ணு இருக்குடா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எவ்வளோ ஆனால் நீ செம்மையாக குறி பார்த்து ஸ்ட்ரெயிட் ஆச்சுடா. ஆமாம், 2 மாசமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேனே, இது கூட இல்லாமல் எப்படி? ஆரம்பத்தில் அந்த குன்று மேலே இருந்து இறங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதுக்காக நான் எப்போதுமே அடி வாங்கிட்டே இருக்கேன். ஆமாண்டா சொல்கிற மாதிரி நீ அடி வாங்குறதெல்லாம் நான் பார்க்கும்போது நீ அடி வாங்கியே சாக போகிறோன்னு நினச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுவாஸ் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் சுவாஸ் பண்ணிட்டோம், நீ இவ்வளோ பிடிவாதமாலாம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீ அவர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிற அப்படின்ற பேரில் திரும்ப திரும்ப போயிட்டு அவர்கிட்ட தான் மாட்டிக்கிற, அதனால உன்னோட எண்ணத்தை நீ கைவிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அதெல்லாம் பழைய விஷயம், அதெல்லாம் நான் எப்பயும் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சுவாஸ் பண்ணிட்டோம், இன்னைக்காச்சும் நீ அடி வாங்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ யா இன்னொரு 2-3 பிடிச்சா போதும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் மேலே இருந்து எக்ஸோன் ஹாவும் வந்து குதிச்சுட்டு நம்ம ஹீரோக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்காரு. இதை பார்த்த நம்ம ஹீரோவும், ஹலோ சார், என்ன நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க, அப்போனா இனிமேல் நான் தலைகீழாக தான் உங்க கூட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இதை கேட்ட வரும், நீ எதுனா ஃபுட்டை கண்டுபிடிச்சியா, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், இந்தாங்க சார் நீ நைட் டின்னருக்கு நான் இந்த ரேபிட்ஸை பிடிச்சிருக்கேன், நம்ம இந்த ரேபிட்ஸை ரோஸ்ட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வரும், ஹா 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 இரு பார்க்குறேன், 1 2 என்னது வெறும் 2ஆ, நம்ம 4 பேர் இருக்கோம், அது தெரியும்ல உனக்கு, 2 ரேபிட்ஸை கொடுத்துருக்க, அப்போனா நம்ம இதை பகிர்ந்துக்கணுமா, எனக்கு என்ன உன்ன மாதிரி சின்ன வாயா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை மூஞ்சிலே குத்த போயிடுறாரு. நம்ம ஹீரோ ஷாக் ஆகிறான். அதுக்கப்புறம் கட் பண்ணா இங்கே வந்து காடுகள் மலைகள் எல்லாம் அழகாக இருந்துட்டு இருக்க சொல்ல இந்த குன்றுகள்லாம் கவுந்துருக்க மாதிரி தெரியுது. என்னடா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கவுரில் நம்ம ஹீரோ தான் யாரோ கவுத்து போட்டு வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோ இப்போ திரும்பவும் இன்னைக்கு இதை நினச்சி எனக்கு கொஞ்சம் கூட சர்ப்ரைஸே இல்லை. அதுக்கப்புறம் அவன் ரொம்ப எரிச்சல் கிளப்புறான். அவன் என்னதான் நினைக்கிறான் அப்படின்ற விஷயத்தை என்னால் புரிஞ்சிக்கவும் முடியல, என்னால் சொல்லவும் முடியல. அதுக்கப்புறம் அவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிருக்கான்னு மட்டும் எனக்கு நல்லா புரியுது. என்னோட இந்த 2 மாதம் வாழ்க்கை ஒரு ஸ்லேவோ மாதிரி தான் போயிட்டு இருக்கு. தினமும் காலையில் ஒரு குன்று மேலே ஏறி இறங்கணும், அதுக்கப்புறம் காட்டில் போயிட்டு வேட்டையாடி ஃபுட்டை கொண்டு வரணும். ஒரு நாள் ஃபுட்டு கிடைக்கும், கிடைக்காம போகும். கிடைக்கிற நாள் அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவர் அடிப்பார், கிடைக்காத நாள் அன்னைக்கு அப்படியே போயிட்டேன்னா இன்னும் போட்டு மணாரி அடிப்பார். அதுக்கப்புறம் அவர் அடிக்கும்போது நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன். இந்த மாதிரி என்ன மரத்தில் கட்டி தொங்க விட்டுருவாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஏ உண்வி நீ எப்பயிலேருந்து இந்த மாதிரி தொங்கிட்டு இருக்க அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இது எதுக்கு நான் ஞாபகம் வச்சுக்கணும், அவர்கிட்ட நான் அடி வாங்குறதும் இந்த மாதிரி மரத்தில் கட்டி அவர் தொங்க விடுறதும் பழகிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் ஓய் ஊன்வி அப்படின்னு ஜவாப் கேட்க வரான். அவனா சொல்லிருக்கானா, நீ இன்னைக்கும் ஒழுங்கா ஃபுட்டை கேதர் பண்ணலையா, உன்னால அவர் என்னையும் என்னோட பிரதரையும் போட்டு அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு சுவாஸ் பண்ணிட்டோம், ஜவாபேக் உண்மையாவே அவனோட மூஞ்சி எல்லாம் மாறிட்டு இருக்குல்ல உடம்புலாம், ஆமா ஆமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கப்புறம் டேய் இந்த மாதிரி எக்ஸ்கியூஸ் அதெல்லாம் நான் சொல்றது எதுவுமே இல்லை, ஏன்னா நான் ஃபுட்டை கொண்டு வந்தாலும் நீங்கள் அடி வாங்க போறீங்க, நான் கொண்டு வராட்டியும் நீங்கள் அடி வாங்க போறீங்க, இதுக்கு எதுக்கு நான் எக்ஸ்கியூஸ் காரணத்தெல்லாம் சொல்லிட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இவரும் டேய் உன்னை வந்து எல்டர் கூப்பிட்டாரு சீக்கிரமா போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி ஆல்ரெடி கூப்பிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சாஸ்பிரிட்டும், ஏ உண்மை உன்னை ஒரு வழக்கத்தை விட 2 மணி நேரம் முன்னாடி கூப்பிட்ட மாதிரி இல்லை, ஆமால எனக்கு வேற பதட்டமா இருக்கு, என்ன பண்ண காத்திருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இவரும் ஏய் உன்னோட வெஸ்ட்டை கழட்டு, என்னது வெஸ்டா, that's right அப்படின்னு அவரு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வெஸ்ட்டை கழட்டிட்டு இருக்கான். இவர் எதுக்கு இது மாதிரி பண்றாரு அப்படின்றது எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் புரியல. இவரும் சரியா 2 மாதம் ஆகுது ரைட்? ஃபைனலி உன்னோட லுக்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. இதுக்கு நம்ம ஹீரோ என்னது ரெடியா, என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சுவாஸ் பண்ணிட்டோம், ஆமாப்பா நீயும் ட்ரெயின்லாம் எடுத்த பிறகு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நாளையில இருந்து நீங்கள் தான் ஃபுட்டை கேதர் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டால் ஒன்றும் என்னது நாங்களா, அதான் ஊமி இருக்கானே அப்படின்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் இட்டு ஒதிக்கிறாரு. அவ்வளோதான், ஜவாபிக் பறந்து போகிறான். முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறான், நான் சொல்கிறத மட்டும் தான் செய்யணும் எல்லாருமே அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் ஏய் நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர வேலை இருக்குது, அதனால எல்லாமே சமைச்சு பக்காவே வைக்கிறேன் எஸ் சார் அப்படின்னு ஊஹியோன்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் சுவாஸ் பண்ணிட்டோம், என்னடா உன்வி இவர் வந்து அவரோட ஹேரெல்லாம் லூஸ் பண்ணிருக்காரு, இவன் இப்போ என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் இந்த ஆள் என்ன பண்ணா நம்மளுக்கு என்ன, இந்த ஆள் எப்பயுமே அவனோட முடியை பற்றி கவலைப்பட்டது இல்லை, அதுக்கு பற்றி நம்மளுக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஹீரோட ஷோல்டர் மேலே கை வச்சுட்டு அவ்வளோதான், அவர் பறந்து இட்டுட்டு போறாரு நம்ம ஹீரோவை. இதுக்கு நம்ம ஹீரோவும் ஏன் நம்ம நடந்து போகக்கூடாதா சார், பறந்து தான் போகணுமா அப்படின்னு சொல்லிருக்கான். அதை கத்திட்டே போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நீ வந்து உண்மையாகவே ஒரு அரகண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உன்னை நான் அந்த மாதிரி கூப்பிட்டு போனால் நான் தான் கஷ்டப்படணும், ஏன்னா உன்னால் நடக்கக்கூட முடியாது அப்படின்னு சொல்லி தூக்கி விசிறடிக்கிறாரு. எங்கடா பார்த்தா நீர் வீழ்ச்சியில தூக்கி போட்ட ஃபோர்ஸில் நம்ம ஹீரோ அப்படியே தண்ணிக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து சார் நீங்கள் இதுக்கு இப்போ இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹா ஹா ஹா, ஏன்னா இன்னைக்கு நம்ம உன்னோட வருங்கால மாஸ்டரை பார்க்க போக போகிறோம், அதுக்கு குறைஞ்சபட்சம் நீ குளிக்க வாசி வேணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஆச்சரியப்படுற மாதிரி பார்க்குறான், இது மாஸ்டரா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சாஸ்பிரிட்டோ நம்ம ஹீரோ பக்கத்தில் வந்து இந்த ஆளே ஒழுங்கா குளிக்க மாட்டான், இவனே ஒரு மிகப்பெரிய டெட்டிஸ்ட், ஆனால் இந்த ஆள் ஒன்றும் சொல்லிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு சாஸ்பிரிட்டு. ஹே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நீ குளிச்சதெல்லாம் போதும் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட நம்ம ஹீரோ ஆனால் நான் இப்போ தானே உள்ள வந்தேன், எனக்கு இப்போ தான் புரியுது நீங்கள் சொல்றதுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட சாஸ்பிரிட்டோம் எனக்கு நல்லா தெரியுது, அதனால தான் உன் மேலே அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணால் நீர்வீழ்ச்சிக்கு பின்னாடி காமிக்கிறாங்க நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் சியோன் ஹா அவங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. கூட சுவாஸ் பிரிட்டு இருக்கு. சுவாஸ் பிரிட்டு என்ன சொல்றேன்னா நீர்வீழ்ச்சிக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, என்னால் நம்ப முடியல, இந்த இடத்துல யாரா அப்படி ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோவும் அவர் வந்து ஒரு மறைவானவராக இருக்கலாம், அதாவது
அவருக்கு வந்து ஹைடாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் இன்னும் மறைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஹீரோ. இதுக்கு சுவாஸ் பிரிட்டும்
ஒரு வேளை அவர் இந்த உலகத்திலே பேரழகராக இருப்பார்னு நினைக்கிறேன், அதனால தான் அவர் வெளியே வரதுக்கு கூச்சப்படுறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சுவாஸ் பிரிட்டு சொல்லிருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோவும் அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம்
எனக்கு தெரிஞ்சு இப்போ பார்க்க போகிற ஆள் இந்த ஆளோட ஃப்ரெண்டாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால தான் என்னை போயிட்டு அவர்கிட்ட சீட்டை ஏற்றுக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ண போறாரு. அப்போனா இப்போ பார்க்க போகிற ஆளும் நார்மல் பர்சன் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அவர் கூட
நாம வந்துட்டோம், அவர் அங்கே இருக்காரு, ஏ ஊன்வி என்ன பண்ணிருக்க, நீ போயிட்டு உன்னோட செல்ஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ, இனிமே அவர் தான் உன்னோட மாஸ்டராக இருக்க போறாரு அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் praise me to blood god, இந்த உலகமே ரத்தத்தால சிவகட்டும், என்னோட நேம் வந்து ஊன்விசோ, நான் வந்து மிடில் ரேங்கை சேர்ந்த இனிஷியேட், உங்க முன்னாடி இருக்கிறதுக்கு எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ற சொல்ல சுவாஸ் ஹே ஊன்வி நீ தப்பா எடுத்துக்காதப்பா, உன்னோட இன்ட்ரோடக்ஷனுக்கு அவரால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. என்னது அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்கறான். இதுக்கு சுவாஸ் பிரிட்டும் சரி இப்போ விஷயம் என்னன்னா இவர் இறந்து ஒரு கொஞ்ச நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த ஸ்கீட்டன் பேசுமோ, அதனால தான் அவன் இந்த ஸ்கீட்டன் கிட்ட உன்னை ட்ரைனிங் எடுக்க சொல்றான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாஸ் பிரிட்டு. இது கேட்ட நம்ம ஹீரோ சார் என்ன சார் இது, நீங்கள் என்ன என்கிட்ட விளையாட்டுருக்கீங்களா, இது என்ன ஜோக்கா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம்
ஹாஹாஹா, என்னது ஜோக்கா? எனக்கு இன்னும் ஜோக் பண்ணுறதுக்குலாம் டைம் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கியேனே நீ.
உனக்கு இன்னுமே புரியலையா? கடந்த 2 மாசமா நீ அந்த குன்று மேலே ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தியே, அதனால உன்னோட பாடி ஸ்ட்ராங்காக இருக்கு. அதுக்கப்புறம் காட்டில் வேட்டையாடினியே, அதனால உன்னோட கால்கள் ரொம்ப வேகமாக மூவ் ஆகுது. அதுக்கப்புறம் இதனால உன்னோட ஸ்டாமினா எனர்ஜிலாம் பூஸ்டப் ஆயிருக்கு. நான் உன்னை போட்டு செம்மையாடிவேன் பாத்தியா, அதுக்கப்புறம் அடிச்சுட்டு உன்னை மரத்தில் கட்டி தொங்க விடும் பாத்தியா, அதனால வந்து உன்னோட சகிப்பு தன்மை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எல்லாம் இவர் சிம்பிளாக இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் உனக்கு கொடுத்த எல்லா டார்ச்சருமே ஒரு ட்ரைனிங் தான் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இனிமே வரவிருக்க லெசன்ஸுக்கு உன்னோட பாடியை தயார் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ அதுக்கு, சார் இதை சொல்கிறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க, ஆனால் என்னோட சின்ன வயசுலேருந்தே என்னால் ஸ்பிரிட் கோரை ஆக்சஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதுக்கு, இதெல்லாம் எனக்கு தெரியாதானே, தெரியாமல் நான் உனக்கு இதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஹாஹாஹாஹா,
ஒரு பெரிய உண்மையை நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்னா, ஸ்பிரிட் கோரே ஒருத்தவங்க கிட்ட இல்லாமல் அவனால் அவனோட எனர்ஜியை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவுக்கு ஷாக், என்னது ஸ்பிரிட் கோரே இல்லாமல் எனர்ஜி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சாப்டர் ஸ்டார்டிங் எக்ஸ்டோன் ஆகும், உனக்கு 3 ஜுவல்ஸை பற்றி தெரியுமா? என்னது 3 ஜுவல்ஸா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆமாம் that's right, நீ ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை பற்றி ஸ்டடி பண்ணும்போது கற்றுக்க வேண்டிய முதல் விஷயங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஜுவல் வந்து எசன்ஸ், அது வந்து உன்னோட ஸ்பிரிட் கோரை குறிக்குது. அதுக்கப்புறம் ட்ரைனிங் அப்போ நீ மெடிடேஷன் பண்ணுவ, உன்னோட ஆன்மாவை சுத்தப்படுத்தி ஸ்பிரிட் கோருக்குள்ள உன்னோட எனர்ஜியை சேகரிப்ப. அஃப்கோர்ஸ் உன்னோட ஸ்பிரிட் கோர் வந்து ப்ரோக் ஆயிருக்கு, அதனால உன்னோட எசன்ஸை உன்னால ஆக்சஸ் பண்ண முடியாது. இதுக்கு நம்ம ஹீரோவும் ரைட் சார் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள, ஆனா இது எல்லா மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டுக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே, இவர் எதுக்கு இப்போ புதுசாக சொல்லிருக்காரு? அதுக்கப்புறம் இவரும் அப்படின்னா 2 வழி இருக்கு. முதல் வந்து ஸ்பிரிட், செகண்ட் வந்து பாடி. உனக்கு ஸ்பிரிட்னா என்னன்னு தெரியுமா, அதாவது ஆவினா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு நம்ம ஹீரோவும்
மனசுக்குள்ள ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கு. இவர் சொன்ன மாதிரி எனர்ஜியை வெளிக்கொண்டு வர வழி அப்படின்னா உன்னோட லைஃப் ஃபோர்ஸை குறிக்குதா அப்படின்னு நம்ம ஹீரோ அவர்கிட்ட கேட்குறான். அதுக்கப்புறம் நீ சொன்னதுல பாதி சரி பாதி தப்பு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு நம்ம ஹீரோ அப்போனா அது உண்மையாவே லைஃப் ஃபோர்ஸ் தான் குறிக்குதுன்னா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல ஒன்று சொல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆனா உன்னோட செஸ்ட்டுக்குள்ள இருக்க இன்னொன்னுத்துக்கு வேற ஒரு பேர் இருக்கு, அது என்னன்னா இன்ஹெரிட்டட் எனர்ஜி அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த இன்ஹெரிட்டட் எனர்ஜி வந்து நீ பிறக்கிறப்போ உன் கூடவே சேர்ந்து வரக்கூடிய எனர்ஜி தான் இன்ஹெரிட்டட் எனர்ஜி. இப்போ நீ சாதாரண எனர்ஜியை வச்சு கல்டிவேஷன் பண்றனா அது வந்து உனக்கு வந்து அந்த எனர்ஜி சாதாரணமாக தான் இருக்கும். அதுவே இந்த இன்ஹெரிட்டட் எனர்ஜியை பயன்படுத்தினா இது வந்து டபுள் மடங்காக இருக்கும். அதை விட இது ஸ்ட்ராங், இன்ஹெரிட்டட் எனர்ஜி தான் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிருக்காரு. அந்த விஷயத்தில் நீ ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இன்ஹெரிட்டட் எனர்ஜி எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பற்றிலாம் கீழே எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்த்து புரிஞ்சிக்கோ, ஸ்டடி பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட சுவாசிப்பிட்டும், வாவ் நீ உண்மையாகவே லக்கிடா ஊன்வி, இதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமா? உன்னால் மார்ஷியல் ஆர்ட்ஸை ட்ரைனிங் பண்ண முடியும், பயிற்சி பண்ண முடியும். அதுக்கப்புறம் இப்போ எதுக்கு நீ உன்னோட மூஞ்ச தொங்க போட்டிருக்க, அதான் இவ்வளோ பெரிய நல்ல விஷயம், நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீ உற்சாகமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கு நம்ம ஹீரோ கிட்ட. அதுக்கு நம்ம ஹீரோவும் சுடம் இன்ஹெரிட்டட் எனர்ஜினா என்னன்னு தெரியுமா? அது வந்து லைஃப் ஃபோர்ஸ்னு அர்த்தம். இப்போது இந்த லைஃப் ஃபோர்ஸ் இருந்தால் தான் ஒருத்தனால் வாழவே முடியும். இப்போ இந்த லைஃப் ஃபோர்ஸை வந்து எல்லா மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டும் தன்னோட சாகிற சூழ்நிலையில் அழிவுக்காக தான், அதாவது டிஸ்ட்ரக்ஷனுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. லைஃப் ஃபோர்ஸை ரெக்கவர் பண்ணவே முடியாது. ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டா அவ்வளோதான், அவங்களோட லைஃப் ஃபோர்ஸ் கண்டிப்பாக குறையும். லைஃப் ஃபோர்ஸ் குறைக்கிறதுனால லைஃபோட வாழ்நாளும் குறையும். ஓகேவா? அதனால் ஸோ that's right. ஆமாம், நான் அதை மாஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் என்னோடய லைஃப் ஃபோர்ஸை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் அப்படி யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்னா என்னோடய வாழ்நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி குறைஞ்சிட்டே இருந்துச்சுன்னா நான் என்னைக்காவது ஒரு நாள் செத்துருவேன். ஏ ஓல்டு மேன், நான் இதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படணும்னு நினைக்கிறியா? கிடையவே கிடையாது. இதுக்கு நான் ஒருபோதும் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மண்டி போட்டு, இவ்வளோ பெரிய அரிதான டெக்னிக்கை எனக்கு கத்தாரு அப்படின்னு சொல்கிறது உங்களோட பெருந்தன்மை. இதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த டெக்னிக்கை புரிஞ்சிக்கிற அளவுக்கு என்கிட்ட திறமையும் இல்லை, என்கிட்ட மூளையும் இல்லை. எதனாலனா என்னோட ஸ்பீட் கோர் இழந்ததுக்கான காரணமே நான் சின்ன வயசில் பண்ண ஒரு பெரிய முட்டாள்தனம் தான். அதுக்கப்புறம் நான் வளர்ந்த ஷைனிங் ஸ்டார் கிளான்லேயே நான் தான் ஒரு மிகப்பெரிய முட்டாள்னு எல்லாராலையும் அழைக்கப்பட்டேன். நீங்கள் எதுக்கோ ஒன்றுத்துக்கு ரெண்டு முறை நல்லா யோசிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட சாஸ்பிரிட்டும், டே நீ இவ்வளோ சொல்லிட்டு இருக்க, அவன் மூஞ்சி மாற மாதிரி தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்ட இவரும், நான் இதுக்காக தான் உன்னோட பாடியே ட்ரைனிங்லாம் கொடுத்து எல்லாமே இது பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் அவன்கிட்ட மூளை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவன் என்னை நம்பிட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் உனக்கு இதை பற்றி ஒன்று ரெண்டு விஷயம் தெரியும் போல. நீ சொன்ன மாதிரி வாரியர் ஃபேமிலியில் நீ லைஃப் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணுறதுலேருந்து அவாய்ட் பண்ண பார்க்குற அப்படின்றது எனக்கு தெரியாது நினைக்கிறியா அப்படின்னு ஒரு டெரராக கேட்டிருக்காரு. இது கேட்டால் நம்ம ஹீரோவும் வாட் அப்படின்னு ஷாக் ஆகுறான். ஷாக் ஆகி முடிச்ச உடனே அவர் நம்ம ஹீரோட கழுத்தை பிடிச்சி மேலே தூக்கிடுறாரு. தூக்கிட்டு, நான் உன்னை ரொம்ப நாளாக நடத்திட்டேன்னு தோணுது. நான் சொன்னதை நீ இன்னும் சின்சியராக ஏற்றுக்க கற்றுக்கலன்னு நினைக்கிறேன். நான் உண்மையாக ஒன்று சொல்கிறேன் பாரு, நீ மட்டும் அந்த டெக்னிக்கை கற்றுக்க மறுத்தனா உன்னால் எந்த பயனும் இருக்காது அப்படின்ற விஷயம் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். கடைசியில் முடிவை நான் உன்கிட்டயே விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் உன்னோட கழுத்தை இப்பயே உடச்சி இங்கேயே சாகடிக்கிறது. அப்படி இல்லைன்னா இன்னொன்று, நீ அந்த டெக்னிக்கை ஸ்டடி பண்ணி அது மூலியமா பொறுமையாக சாகிறது. இதெல்லாம் கேட்ட ஹாஸ்பிட்டல், ஏ உண்வி நீ இதுக்கு ஒத்துக்கோ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது கேட்டால் நம்ம ஹீரோ, இல்லை நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேன்னா நான் காலம் முழுக்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், நான் இதுக்குள்ளேயே மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை இங்கேயே கொன்றுங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட ஹாஸ்பிட்டல், ஏ உண்மை உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிக்கிச்சா அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவரும், என்ன நீ உன்னோட லைஃபுக்கு வேல்யூ தரையான உன்ன மாதிரி ஒரு இனிஷியேட்ஸை கொண்டா எனக்கு என்ன பிரச்சனை வரும்னு நீ நினைக்கிறியா? நீ எப்படி இருந்தாலும் ஒரு ஸ்பிரிட் கோர் இல்லாதவன், அதனால நீ எப்பயுமே ஒரு தேர்ட் ரேட் வாரியராக தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட கழுத்தை இன்னும் கொஞ்சம் நெசிக்கிட்டு, உனக்கு இவ்வளோ ஆணவம் இவ்வளோ துணிச்சல்லாம் தேவையா? இதுக்கு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள, நான் இந்த வாழ்க்கையில தேர்ட் ரேட் ஸ்பையா இருக்கக்கூடாதுன்னா நான் துணிச்சலாக தான் இருக்கணும், அப்படின்னா நான் என்னோட வாழ்க்கையை, அதாவது என்னோட லைஃப்பை பந்தயத்தில் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சாகடிக்க போகிறதுன்னு சொன்னீங்க, என்னை சாகடிச்சிருங்க, இதை நினச்சி எனக்கு பயமாக தான் இருக்குது. ஆனால் நான் இப்படியே தொடர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தா என்னோட லைஃப்பை இன்னொருத்தன் தான் வாழ்ந்துட்டு இருப்பான். நான் சாகிற வரைக்கும் என் உடம்புல ஏற்கனவே பிளட் பேரசைட் இருக்கு, அதுக்கு நான் இப்பயே செத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு இவரும் என்னது பிளட் பேரசைட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹா ஆஹா அப்படின்னு சிரிச்சுட்டு நம்ம ஹீரோவை கீழே விட்டுட்டு, இந்த மாதிரியான ஒரு மோசமான சூழ்நிலையில கூட நீ என்னை முட்டாளாக்க தான் நினைக்கிறல்ல, உங்ககிட்ட என்னவோ இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள டி ஃபூல் என்னடா சொல்ற அப்படின்னு கேட்டுட்டு வெளியில வந்து சார் என்ன சார் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன். அதுக்கப்புறம் நான் உன்னை அங்கேருந்து கூப்பிட்டு வரும்போதே உங்ககிட்ட பேரசைட் இல்லாத விஷயம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயத்தெல்லாம் என்கிட்ட ட்ரை பண்ணாத, திரும்பவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இதை பத்தி உங்களுக்கு தெரியும்னா அப்பனா எதுக்கு நீங்க இப்போ என்னை விட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த பேரசைட்டை பத்திலாம் சுத்தமாக கவலையே இல்லை. ஏன்னா இதை தவிர எனக்கு பல முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோவும் ஐசி நான் இப்போ தான் பார்க்குறேன், இவர் எனக்கு கில் பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்கிட்ட பேரசைட் இல்லாத விஷயம் தெரிஞ்சிருந்தா உடனே சாகடிச்சிருப்பாரு. ஆனால் இவர் என்கிட்ட இருந்து ஏதோ எதிர்பார்க்குறாரு. ஆனால் அது என்னன்னு தான் எனக்கு சரியாக புரியல. அதில் ஒன்றா இந்த டெக்னிக்கை கற்றுக்கணும் அப்படின்றது அவரோட ஆசையாக இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறாரு அப்படின்றது என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ இவர் என்ன சொல்லிருக்காருன்னா, ஃபைன், இப்போ என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது. என்னன்னா நான் சொல்கிற விஷயத்த மட்டும் நீ பண்ணனா உங்ககிட்ட பேரசைட் இல்லாத விஷயத்த நான் இப்பயே மறந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் இப்போ சொல்ல போகிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து நீ அந்த டெக்னிக்கை லேர்ன் பண்ணணும். செகண்ட் வந்து பேட்டில் பண்ணணும். நான் சொல்லி கொடுத்த அந்த 2 ட்வின்ஸு கூட. நம்ம ஹீரோ என்ன அப்படின்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் சாஸ் போயிட்டோம், டேய் டேமிட், நீ இது முன்னாடி சொல்லிட்டு இருந்தா நாங்களாம் இதுக்கு எப்பயும் ஒத்துக்கிட்டு இருப்பல, இவ்வளோ பிரச்சனை வந்தே இருக்காதல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது நம்ம ஹீரோ இங்கே எது ஒத்துக்கிட்டு இருப்பியா? இதுக்கு சாஸ் போயிட்டோம், ஆமாப்பா இது ரொம்ப ஃபன்னாக இருக்கும், நீ அப்படி நினைக்கல அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் இது நம்ம ஹீரோ எனக்கு புரியுது, ஆனால் ஏன் அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கப்புறம் நீ இன்னும் இந்த மாதிரி கேள்வி கேட்டே இருந்தனா உன்னோட கால் கண்டிப்பாக உடையும். ஏன்டா உனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தோம் அப்படின்னு என்னை கேள்வி கேட்டே ஃபீல் பண்ண வச்சிடாத. சரி நம்ம இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கு நீ ஓகே சொல்லிட்டு அப்படின்னு நானும் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் எப்போ நீ உன்னோட இன்ஹேட்டட் எனர்ஜியை ஃபீல் பண்ணுறியோ அப்போ நீ நான் இருக்கிற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் எஸ் அண்டர்ஸ்டுட் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவரும் இன்னொன்று என்னன்னா, நீ எதனா தப்பாக பண்ண முயற்சி பண்ணனா உன்னோட 2 காலும் என்னோட 2 கையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலும் ஒருவேளை இதெல்லாம் கற்பனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஏ உண்வி அவருக்கு உண்மையாலேயே ஒன்று பிடிச்சிச்சுரா. இது நம்ம ஹீரோ ஏன்டா என்ன பயமுறுத்துற, இந்த மாதிரியான முரட்டுத்தனமான பயங்கரமான ஆள் கூட நான் ஃப்ரெண்டா இருக்கணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் சரி அதை விடு, ஃபர்ஸ்ட் இந்த டெக்ஸ்ட்ல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். அதுக்கு ஹாஸ்பிட்டல் அப்பனா நீ அதை பயன்படுத்த போறது இல்லையா? அதுக்கு நம்ம ஹீரோவும் இல்லை தேவைப்பட்டா நான் அதை நிச்சயமா பயன்படுத்துவேன். ஆனா இது என்னால் கத்துக்க முடியுமா முடியாதான்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் இன்னொன்று, இந்த டெக்னிக் வந்து முழுசா இருந்துச்சுன்னா இந்த டெக்னிக்கை நானே படிச்சு நானே கற்றுக்கலாம், எதுக்கு எதுக்கு எனக்கு மாஸ்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டிருக்கான். அதுக்கு பறந்து போயிட்டு இருக்க எக்ஸன் அவன் என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு தைரியம் இருக்கு, அவன் முழுக்க முழுக்க முட்டாள் இல்லை. ஆனா ஒரு சோகம் தான், அந்த டெக்ஸ்ட் முழுசா மட்டும் இருந்திருந்தா அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டமா இருந்திருக்கும். ஆனா அப்படி இருந்திருந்தா நான் அவனை கண்டிப்பா தேர்ந்தெடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா அதுக்கு இன்ஹேட்டட் எனர்ஜியை பயன்படுத்தணும். இப்போ வந்து இன்ஹேட்டட் எனர்ஜியை பயன்படுத்துறதுக்காக தான் நம்ம ஹீரோவை தேர்ந்தெடுத்திருக்காங்களாம் அவரு. அதுக்கப்புறம் பட் இந்த டெக்னிக் வந்து இது எல்லா மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டும் விரும்பக்கூடிய அதுவா, இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த டெக்னிக் மட்டும் நான் கற்றுக்கிட்டேன்னா என்னோட இன்ஹேட்டட் எனர்ஜியை குறையாம நான் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது கேட்ட ஹாஸ்பிட்டலும் ஹா வாட்ஸ் ராங், இப்போ நீ என்ன மீன் பண்ற, அதான் நீ இப்போ என்ன சொல்ல வர? அது நம்ம ஹீரோவும் என்னோட இன்ஹேட்டட் எனர்ஜி குறைஞ்சா கூட நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்ல வரேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஹாஸ்பிட்டோ ஓ ஹேட்ஸ் அருமை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோவும் ஏய் நான் ஒன்றும் முழுசா படிச்சு முடியல, அதுக்குள்ள செலிப்ரேட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரிவா பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ஸ்பிரிட் கோருக்கு எதனாச்சுன்னா கூட நீங்க உற்சாகப்படணும், சந்தோஷப்படணும், நீங்க வந்து மனநம்பிக்கை விட்டுறக்கூடாது அப்படின்னு போட்டு லாஸ்ட் பத்தின்னு போட்டு லாஸ்ட் பத்தியே கிடையாது.
இதெல்லாம் பார்த்து சாஸ் என்னடா லாஸ்ட் பார்ட்டை காணும் அப்படின்னு கேட்டிருக்கு. இது நம்ம ஹீரோவும் அங்கே தானே இனியேட்டர் எனர்ஜி எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு போட்டிருக்கோம், என்னடா காணும் அப்படின்னு சொல்லி சோகத்தில் ஆழ்ந்துட்டான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ச்சே இந்த பாட்டை ஃபர்ஸ்ட்டாக எழுதக்கூடாதா, இந்த ஸ்கிலீட்டனுக்கு எழுதிட்டு இருக்கும்போது தான் சாகணும்னு தோணுச்சா, ஏன் தான் இந்த ஸ்கிலீட்டன் இப்படி பண்ணிச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ ஸ்கிலீட்டன் என்ன சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வாட் என்னடா அப்படின்னு கேட்டிருக்கு. இல்லை வெயிட், அந்த ஓல்டு மேன் இதை பற்றி நம்ம கிட்ட சொல்லியிருந்தானா? நம்ம ஹீரோவும் யோசிச்சு பார்க்கும்போது அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னால் இப்பயும் உன்னோட கழுத்தை முறிச்சு சாகடிக்க முடியும், அப்படி இல்லைனா இனி இந்த டெக்னிக்கை ஸ்டடி பண்ணிட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாகுறியா அப்படின்னு கேட்டிருப்பாரு. இவர் அப்போ சொன்னது நம்ம ஹீரோக்கு இப்போ தான் புரியுது. இப்போ நம்ம ஹீரோவும் அந்த பாஸ்டர்டுக்கு இதெல்லாம் முன்னாடி தெரிஞ்சிருக்கு, இதெல்லாம் இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறது முன்னாடி தெரிஞ்சிருக்கு, அதனால தான் என்ன அப்படியே விட்டு போயிட்டு இருக்கான். டேமிட், இந்த மாதிரி ஒரு எலும்பு கூடோட முழுமையடையாத டெக்னிக்கை வச்சுக்கிட்டு என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சாஸ் போயிட்டோம், சரி எதுக்கு நீ இப்போ இவ்வளோ சென்சிட்டிவ் ஆகுற, அது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோ ஏன் சோடம் நீ எதை பற்றி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்கான். நம்ம ஹீரோ இதுக்கு சாஸ் பண்ணிட்டோம், ஓ நான் முதல்ல உங்கூட பேச இல்லடா, நீ ஸ்கிலீட்டன் சொல்றது வந்து இதுக்கு பிடிக்கலையா, இது ரொம்ப வருந்தது, ரொம்ப அழுதுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு சாஸ் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஏ சோடம் உன்னால ஸ்கிலீட்டன் கூட பேச முடியுமானே அப்படின்னு கேட்டிருக்கான். இதை கேட்ட சாஸ் பண்ணிட்டோம், இல்லடா இல்ல முட்டோ, என்னால் எப்படி அது கூட பேச முடியும், நான் வந்து இந்த பையனோட சோடு கூட பேசிட்டு இருக்கேன். இல்ல முதல்ல அதான் என் கூட பேசிச்சு. ஏ ஊன்வி சரி நீ ஏன் இந்த சோடு கூட பேசக்கூடாது அப்படின்னு சாஸ் பண்ணிட்டு சொல்லுது. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.